ஹாய், நம்ம லோடு போட்டாச்சு. இப்போ எங்கே லோடுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா தும்கூர். கர்நாடகாவில் தும்கூரை தாண்டி ஒரு 15 கிலோமீட்ரு குப்பின்னு ஒரு இடம். இங்கே தான் லோடுக்கு வந்திருக்கோம். என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா பாக்கு மட்டை தட்டு, பாக்கு மட்டை இது ரெண்டு தான் ஏற்ற வந்திருக்கோம். ஏற்றி எங்கே போகிறோன்னா சேலம் பக்கத்தில், அதாவது தொப்பூர் தாண்டி ஒரு 10 கிலோமீட்டரில் போயிருக்கணும். போய் லோடாக இருக்கும்.
ஒரு வழியாக லோடெல்லாம் ஏற்றி முடிஞ்சிருச்சு, முடிய போகுது. அடுத்து பாயை கட்டி கிளம்ப வேண்டியதான். அதான் பாக்கு மட்டை, பாக்கு தட்டு உள்ளே ஏற்றிருக்கோம். டும்கூர்லேருந்து ஒரு வழியாக பெங்களூர் உள்ளே வந்துட்டோம். அவ்வளோதான், ஒரு 30 கிலோமீட்டர் தான். அதை தாண்டினா.
ஹாய், இப்போ வந்து எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒசூர் வந்தாச்சு. லோடு ஏற்றி ஒசூர் வந்தாச்சு. ஒரு 2.5 மணி நேரம் தான் நம்ம இறக்க வேண்டிய ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தொப்பூர் தாண்டி ஒரு 10 கிலோமீட்டரில். அது நான் உங்களுக்கு போயிட்டு சொல்கிறேன். போவோம்.
ஒரு வழியாக லோடெல்லாம் இறக்கி முடிய போகுது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஒரு வழியாக லோடெல்லாம் இறக்கியாச்சு. நம்ம வந்து நைட்டு 10 மணி 10:30க்கு தான் லோடு ஏற்றி முடித்தாங்க. முடிச்சுட்டு கரெக்டாக 11 மணிக்கு தான் அங்கேருந்து கிளம்புனோம். அங்கேருந்து கிளம்பி பெட்ரோல் பங்க் வந்து டீசல் போட்டோம். டீசல் ஃபில் பண்ணிட்டு ஒரு 12, 12:30 போல் தான் அங்கேருந்து கிளம்புனோம் தும்கூர்லேருந்து. அதுக்கப்புறம் பெங்களூர் வரத்துக்கு நைட்டு ஒரு 2:30 ஆயிடுச்சு, 2:30 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தோம். வந்து இங்கே காலைல ஒரு 6 மணிக்கெலாம் தொப்பூர் வந்துட்டோம். தொப்பூர் வந்தோம், பாரி வாங்க கரெக்டாக வந்துட்டாங்க. வந்து கூப்பிட்டு போனாங்க இடத்துக்கு. நாங்கள் போய் ஒரு மணி நேரத்தில் லோடெல்லாம் இறக்கி விட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த லோடு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிச்சு. எல்லோரும் இதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். சரி வாங்க, நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோ இப்போ போடுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. வாங்க போவோம்.